Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு வீடியோ பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து திறமைகள் வந்து அதிகமா இருக்கு. ஆண்டவர் வந்து யாருக்குமே திறமை கொடுக்கலன்னு இல்லவே இல்லை, நிறைய திறமைகள் இருக்கு.
ம்.
இருந்தாலும் ஏன் வந்து அநேகருக்கு வந்து பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஆசீர்வாதம் இல்லை அப்படின்ற பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஆவிக்குரிய ஒரு பகுத்தறிவு இல்லாம, இல்லாட்டினா ஆவிக்குரிய கண்கள் இல்லாம நமக்குள்ள ஒரு பரிதாபம் இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு பரிதாபமோ ஒரு அன்போ, சீக்கிரமா ஒரு ரொம்ப இலகிய மனசு, நீங்க என்ன சொன்னாலும் நம்பிடுவீங்க, அடுத்தவங்க என்ன சொன்னாலும் நம்புற ஒரு ஆளா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க வந்து ஏகப்பட்ட திறமைகள் இருந்தாலும் சரி, பொருளாதாரத்துல நீங்க எந்த லெவலுக்கு போனாலும் சரி, சீக்கிரத்துல நம்ம வந்து ஒண்ணும் இல்லாம ஆயிரும்.
ம்.
இது வந்து உண்மையா 100க்கு 100 உண்மை. இன்றைக்கு அநேகர் வந்து திறமை இல்லாம இல்ல, அநேகர் சம்பாதிக்காம இல்ல, அநேகருடைய பிரச்சனை என்னன்னா இலகிய மனசா இருக்காங்க.
ம்.
எத்தனை பேரு நான் இந்த விஷயத்த நான் அநேகர்கிட்ட கேட்டிருக்கேன், முக்கியமா அநேக பெண்கள்கிட்ட. நான் வந்து இவங்க நம்பி காசு கொடுத்தேன்னு சொல்றது, இல்லைன்னா என்னுடைய ஹஸ்பண்டுக்கு தெரியாம காசு கொடுத்தேன்னு சொல்றது, இல்லைன்னா இவங்க மேல பரிதாபப்பட்டு நான் திருப்பி கேட்காம இருந்தேன்னு சொல்றது, இந்த மாதிரி நிறைய பெண்களுக்கு வந்து இந்த குணங்கள் இருக்கு.
ம்.
ஆண்களுக்கும் நிறைய பேருக்கு இருக்கு, இருந்தாலும் பெண்களுக்கு வந்து அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
உண்மையா அந்த கிராமத்துல உள்ளவங்கலாம் ஒரு சின்ன வியாபாரம் பண்ணா கூட நிறைய கடனுக்கு அவங்க கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து இவங்க உழைக்கிறாங்க, அதை கொடுத்துட்டு அதுக்கடுத்து திருப்பி அந்த காசை கூட கேட்கறதுக்கு இவங்களுக்கு ரொம்ப இதா இருக்கும்.
கண்டிப்பா நானே முன்னாடி எல்லாம் வந்து அப்படி இருந்திருக்கேன். நான் என்னுடைய சொந்த காசு தான் என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடன் கேட்கிறப்ப நான் கொடுப்பேன்.
ம்.
ஆனா அதை போய் திருப்பி கேட்கற கூட எனக்கு ஒரு தைரியம் இருக்காது.
அவ்வளவு சங்கடமா இதா இருக்கும்.
ஆனா உண்மையா எனக்கு அந்த நேரத்துல தேவைகள் இருக்கும். ஆனா நம்ம போய் நம்ம ஒரு எப்படி நம்ம கேட்கறது, சரி பேசாம விட்டுருவோம், என்னைக்காவது வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு.
ம்.
ஆனா அந்த பொண்ணு திருப்பி வந்து சொல்லுவா, ஏன் நீ என்கிட்ட திருப்பி காசு வந்துருச்சு, நீ கேட்டிருக்கலாம்ல, ஆனா நான் உண்மையாமே நான் மறந்து போய் தான் உனக்கு தரல அப்படின்னு. அப்ப நம்மளுடைய இது எப்படி சொல்றது, இது அறியாமைன்னு சொல்லவா, இது எப்படி சொல்றேனே தெரியல.
ம்.
இந்த மாதிரி சூழ்நிலையில இன்னைக்கு வந்து அநேகர் வந்து இருக்காங்க.
ம். கண்டிப்பா.
ஆனா கர்த்தர் வந்து என்னை அதுக்கப்புறம் அதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை தந்தாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஓரளவுக்கு ஒரு ஞானம் வந்ததுக்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஏன் இத்தனை நாள் வந்து இப்படி இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா இந்த நாட்கள்ல அநேகர் பரிதாபத்தினால தங்க பொருளாதாரத்தை இழந்தவங்க வந்து அநேகர் வந்து இருக்கிறாங்க.
ம்.
இப்ப நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். பிரசங்கி 5:11 இருக்கு. பொருள் பெருகினால் அதை தின்கிறவர்களும் பெருகிறார்கள், அதை உடையவர்கள் தங்கள் கண்களினால் அதை காண்பதை அன்றி அவர்களுக்கு பிரயோஜனம் என்ன?
இது இந்த வசனம் அப்படியே எப்படி சொல்றது, ஒரு சில வசனம் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்டைரக்டா மீனிங்கா வரும், இந்த மாதிரி வசனங்கள்லாம் டைரக்டா ஒரு மீனிங்.
<laughs> ரொம்ப ஆப்டா இருக்கு. டைரக்ட்.
அப்போ உண்மையாமே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையில பொருள் பெருகும் போது அது தின்கிறவர்கள் பெருகிறார்கள். இந்த இடத்துல நம்ம தான் ஆவிக்குரிய பகுத்தறிவு எனக்கு தாங்க ஆண்டவரே, எனக்கு உண்மையாமே அவங்க ஜென்யூனா வந்து ஒரு ஹெல்ப் கேக்குறாங்களா, இல்ல என்னை ஏமாத்தணும்னு என் மேல அட்வான்டேஜ் எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல என்ன அப்படின்றத எனக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லும் போதுதான் உங்களுக்கு ஏகப்பட்ட திறமைகள் கத்த தந்திருந்தா கூட பொருளாதாரத்துல வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
பொருளாதாரத்துல.
இல்ல அப்படின்னா நிச்சயமா ஆசீர்வதிக்கப்பட முடியாது.
ரெண்டாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு இது இருக்கும், நிறைய திறமை இருக்கும். ஆனா எதையாச்சும் ஒரு டைம் வந்து ஒரு எஃபோர்ட் போட்டு ஒண்ணு பண்ணியிருப்பாங்க, அந்த விஷயம் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கும், உடனே அதோட அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நம்ம இந்த இடத்துல நம்ம ஈசாக்கு அவர்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு துறவு தோன்றாரு, அந்த இடத்துல அவர் திறமை இருந்து எஃபோர்ட் போடுறாரு, பிரச்சனை வந்துருச்சு, உடனே அதை க்ளோஸ் பண்ணிட்டாரு. ரெண்டாவது டைம் துறவு தோன்றாரு, அப்பயும் அவருக்கு அதே பிரச்சனை, அதே எஃபோர்ட், அதே போடுறாரு. ஆனா மூணாவது டைம் அவர் தோடுறாரு, அப்பதான் ஆண்டவர் அவருக்கு வந்து ரெகோபோத் ஆண்டவர் கொடுக்குறாரு. ஆண்டவர் அதுக்கப்புறம் தான் அவர் சொல்றாரு, ஆண்டவர் நமக்கு வந்து இடம் உண்டாக்கி நம்ம பலுகி பெருக செய்தார்னு. இதே இது ஈசாக்கு அந்த இடத்துல வந்து முத டைம் வேணும், அப்ப அது ஆண்டவர் இது இல்ல போல, நமக்கு திறமையே இல்ல போல. இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஒரு இதுலயும் நான் நல்லாதான் ஆரம்பிச்சேன் எனக்கு, ஆனா அது ரொம்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதோட நான் அதை நிப்பாட்டிட்டேன், நான் வேற எதுவுமே பண்ணல. நிறைய பேர் வந்து இந்த இடத்துலயும் நம்ம வந்துடும். ஒரு சில நேரம் ஆண்டவர் திறமையே கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு டைம் ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்ல, நீங்க ஈசாக்க ஞாபகம் வச்சுக்கோ, ஆண்டவர் எனக்குன்னு இருக்க ரெகோபோத் வர்ற வரைக்கும் நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு டைம் அதுவும் நம்ம ஞானமா செய்யணும். ஆண்டவர் சித்தத்தோட நம்ம அதையும் ஞானமா நம்ம செய்யும் போது நிச்சயமா வந்து ஆண்டவர் நமக்கு அந்த இடத்துல ரெகோபோத் ஆண்டவர் தருவார்.
ஏன்னா 2 டைம் முயற்சி பண்ணுவாங்க, ஆனா எத்தனை பேருக்கு 3வது டைம் முயற்சி பண்ண தைரியம் இருக்குன்னு தெரியாது.
இருக்குன்னு தெரியல.
ஆனா நம்ம முயற்சி தொடர்ந்து பண்ணும்போது நிச்சயமா நமக்கான ரெகபோத் வந்து கிடைக்கும். அடுத்து மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா, ஏன் ஏகப்பட்ட திறமைகள் இருந்தும் வந்து நிறைய நேரம் நமக்கு பொருளாதாரத்துல வந்து நமக்கு அந்த அளவுக்கு பெருசு ஆகுறது இல்லை அப்படின்னா, ஆண்டவர் வந்து நம்மளுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அதாவது இந்த மாதிரி பாவம் செஞ்ச அப்படின்னா நமக்கு நிச்சயமா அந்த பொருளாதாரம் நம்ம கையில இருக்காது அப்படின்றது கர்த்தர் நமக்கு பைபிள் ஃபுல்லா, அந்த நம்மளுடைய பைபிள் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு அதை தான் நமக்கு சொல்லி கொடுக்குது. பாவம் வரும்போது நமக்குரிய ஆசீர்வாதம் தானா வந்து குறையும். இப்ப எத்தனையோ வாலிபர்கள் வந்து சம்பாதிக்கிறாங்க, ஆனா சம்பாதிக்கிற பணம், நானே நிறைய பேர் பார்த்திருக்கேன், சம்பாதிக்கிற பணம் ஒரு இல்லீகலா ஒரு வழியில வந்து போகும், ஏதோ ஒரு வழியில போகும். இல்ல குடிக்கு அடிமையா இருந்தாங்கன்னா அந்த குடிக்கே அது போகும். கோபத்துக்கு அடிமையா இருந்தாங்கன்னா அந்த கோபத்தினால அவங்க அநேக இழப்புகளை வந்து சந்திக்கிறாங்க.
இழப்பு வந்திருக்கும்.
இன்னும் நிறைய பேர் பெண்களுடைய விஷயத்துல வீக்கா இருந்தாங்கன்னு வைங்களேன், சும்மா 4 வார்த்தை அவங்ககிட்ட வந்து சும்மா சிரிச்சு பேசினாலே போதும், அவங்க பாக்கெட்ல உள்ள எல்லா பணம் போயிடும். இப்படி வந்து எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள், நல்லா தேவனுடைய பிள்ளைகள், ஏன் இவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட திறமைகள் இருக்கு, ஆண்டவர் ஏகப்பட்ட திறமை கொடுத்திருக்காரு.
அந்த திறமையில அவங்க வந்து நிறைய சம்பாதிக்கவும் செய்யறாங்க.
சிம்சோன்
சும்மா இல்ல, நிறைய எஃபோர்ட் போட்டு இவங்க ரொம்ப எஃபோர்ட் போட்டு சம்பாதிக்கவும் செய்யறாங்க, அது அப்படியே சைடு வாக்குல போய்கிட்டேவும் இருக்கு.
இன்னைக்கு இந்த மெசேஜ் பாக்குற நீங்க வந்து யோசிச்சு பாருங்க, ஒருவேளை நீங்க எவ்வளவுதான் உழைச்சும் உங்களுடைய காசு உங்க கையில இல்ல அப்படின்னா ஏதாவது பாவத்துக்கு நீங்க அடிமையா இருக்கீங்களான்னு பாருங்க. ஒருவேளை குடி போதை பாவத்துக்கோ இல்ல இந்த மாதிரி பெண்கள் விஷயத்துல வீக்காகி நீங்க ஒரு வாலிப பையனா இருக்கலாம், ஏதோ ஒரு வாலிப பிள்ளை வந்து உங்கள்ட்ட மாசம் மாசம் வந்து ஏதாவது ஒண்ணு பேசி வந்து நய வஞ்சகமா அந்த பணம் போகுதான்னு பாருங்க. இல்ல எப்படியாவது என்னுடைய தேவையில்லாத இதுக்கு நம்ம போன்லயே பாத்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் அது இது நிறைய இருக்கும். ஆனா அந்த மாதிரி தேவையில்லாததுக்கு இல்ல ஃப்ரெண்ட்ஸ்க்கு பார்ட்டிஸ்க்கு இந்த மாதிரி என்னுடைய பணம் வந்து எங்க போகுது அப்படின்ற ஒரு சின்ன கால்குலேஷன் நீங்க பண்ணி பாத்தீங்கன்னாலே தெரியும், பாவத்து நிமித்தம் நீங்க உங்க பணத்தை இழக்கிறீங்களா அப்படின்னு சொல்றதை நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சுக்கலாம். இப்ப வந்து நம்ம வந்து பிரசங்கில இருந்து ஒரு வசனம் பார்க்கலாம். பிரசங்கி 5:6 பார்க்கலாம். உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு இடம் கொடாதே, அது புத்தி பிசகினால் செய்தது என்று தூதனுக்கு முன் சொல்லாதே. தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியையை அழிப்பானேன். இங்க பாருங்க, ஆண்டவரே நம்முடைய கைகளின் கிரியை அழிக்கிறானா. எப்ப அப்படின்னா நம்முடைய மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க நம்ம வாய்க்கு நம்ம இடம் கொடுக்கும் போது. எத்தனையோ பேர் வாயினால இது பண்ணிடுவாங்க, ஒரு சாதாரண விஷயமா இருக்கும், ஆனா அந்த வேலை ஸ்தலத்திலே கோவப்பட்டு எந்திச்சு வந்துருவாங்க. அந்த மேனேஜர்ட்டே கோவப்பட்டு நீங்க என்ன, நீங்க பெரிய, நீங்க குடுக்குற வேலையில தான் நான் இருக்கேனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து வருவாங்க. அதாவது நீங்க உண்மையாமே உங்களை ரொம்ப கேவலமா அந்த மேனேஜர் ட்ரீட் பண்ணா பரவாயில்ல, சின்ன சின்ன தவறுகள் அவங்க சொல்லும் போது நம்ம கொஞ்சம் தாழ்மையா போறதுனால தப்பு கிடையாது. அதெல்லாம் வந்து பாவம்னு வந்து இங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து யோசிக்கிறது, ஐயோ நான் கொஞ்சம் அந்த நேரத்துல அமைதியா இருந்திருந்தேன்னா நிறைய என்னுடைய லைஃப் வந்து அமைதியா நல்லபடியா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஆண்டவர் சொல்றாரு, அது புத்தி பிசகினால் செய்தது, ஐயோ எனக்கு அந்த நேரத்துல நான் சரியா புத்தியா இல்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. அதனால இந்த இடத்துலயும் நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கும்.
இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய கையின் கிரியை ஆண்டவரே எடுத்து போடுவார். அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து புலம்பிட்டே இருக்கு, எனக்கு பொருளாதாரம் இல்ல, பொருளாதாரம் இல்ல.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம பண்றதுனால அந்த பாவத்தினாலதான் ஆண்டவர் நம்மளுடைய கையின் கிரியை அழிக்கிறாரு.
எத்தனை ஒரு சில காரியங்கள்லாம் நடக்கும். ஒரு சில பேருக்கு வந்து இன்னொருத்தவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணி கஷ்டப்பட்டு அந்த வேலையில சேர்த்து விடுவாங்க. அதாவது அந்த ரெக்கமெண்ட் பண்ற ஆட்கள் வந்து இவங்களை விட பயங்கரமா அலைஞ்சிருப்பாங்க. அலைஞ்சு சரி இவங்களுடைய லைஃப நம்ம ஒரு லெவல் கொண்டு போவோம்னு சொல்லிட்டு இவங்க போய் இவங்களுடைய சரியான கேரக்டர் அந்த இடத்துல மெயின்டைன் பண்ணாதனால ஏதாவது பேசி டக்குன்னு வந்து அதை வந்து இது பண்ணி விட்டுருவாங்க. அப்ப அந்த அவங்க உங்களை தூக்கி விட்ட நபர்களுக்கு நீங்க என்ன அந்த இடத்துல நன்றியா இருக்கிறீங்க? உங்களுடைய பாவத்தினால, அந்த சொல்ற முன் கோபத்தினால, அந்த வார்த்தையினால தேவையில்லாம வந்து ஆண்டவரே கையின் கிரியை வந்து அழிக்கும்படியா ஆயிடுச்சு. அதனால என்னுடைய பொருளாதாரம் என்னுடைய பாவத்தினால போகுதா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னாலே போதும், நிச்சயமா ஆண்டவர் வந்து அதை வெளிப்படுத்துவார்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு ஒரு சில நேரம் வந்து நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணுவோம். இந்த பொதுவா நமக்கு திறமை உள்ளவங்க எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு சின்னதான ஒரு ஸ்மார்ட் ஒர்க் வந்து இருக்காது. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம ரொம்ப உழைச்சிட்டே இருப்போம்.
ம்
ஆனா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த டெக்னிக் நீங்க இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே உங்க இதுல வந்து நல்லா இருக்கும்.
ம்
நம்ம ஈஸியா இப்போ ஒரு வியாபாரமே பண்றீங்கன்னு வைங்களேன், பயங்கரமா இப்போ நமக்குன்னே ஒரு வரை திட்டம் வச்சிருப்போம், இந்த கோலத்துலதான் நான் போவேன். ஆனா இன்னைக்கு இருக்க உலகம் வந்து ஒவ்வொரு நாளைக்கு மாறிட்டே இருக்கும்போது சோ அந்த டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் மாறி நம்ம கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கா நம்ம அதை ஒர்க் பண்ணா மட்டும்தான் நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து நம்ம பலனை வந்து நம்ம எடுக்க முடியும்.
ம் கண்டிப்பா. ம்
இல்ல நான் இன்னும் அந்த 60 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தனோ நான் அதே லெவல்ல தான் இன்னைக்கு பீப்புளோட மைண்ட் செட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். சோ அதுக்கேத்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். ஒரு சில பேர் இது வந்து கொஞ்சம் வயசானவங்க வந்து இந்த கொஞ்சம் தப்பு பண்ணலாம்.
ம்
ஆனா இன்னைக்கு இருக்க இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ஸ்மார்ட் ஒர்க் மட்டும் தான் போடுவாங்க, அந்த இடத்துல ஹார்ட் ஒர்க்கே இருக்காது. இது ரெண்டுமே நமக்கு வந்து தப்பு தான்.
ம்
நம்ம ஹார்ட் ஒர்க்கும் இருக்கணும், அந்த இடத்துல ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும், நல்லா வந்து இது பண்ணணும். அப்பனாதான் வந்து நமக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் அந்த பொருளாதாரத்தை பெருக்க முடியும். இன்னொன்னு ஒண்ணு ஸ்மார்ட் ஒர்க் அதே மாதிரிதான் யங்ஸ்டர்ஸ்லாம் இருக்கலாம், நமக்கு ஸ்மார்ட் ஒர்க் இருக்கணும். ஆனா அதே ஸ்மார்ட் ஒர்க்லயே மட்டும் உட்கார்ந்துடக்கூடாது.
ம் கண்டிப்பா.
இதுதான் நான் இப்படியே இருந்து நான் வந்து ஹார்ட் ஒர்க் எல்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு இப்படி
நான் கையில போன் வச்சே நான் சம்பாரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சம்பாரிச்ச பணத்தை இழந்துடக்கூடாது எதுலயாவது போட்டு.
பணத்தையும் உள்ள போடா. சோ ரொம்ப வந்து அதுலயும் நம்ம வந்து அந்த இடத்துல கொஞ்சமாச்சும் நம்ம எஃபோர்ட் போட்டு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டா மட்டும்தான் அதனுடைய பலனை வந்து நம்ம ருசிக்க முடியும். ஏன்னா ஆண்டவருமே அப்படிதான், விசுவாசம் பிளஸ் கிரியை உனக்கு இருந்தாதான் உனக்கு சக்சஸ்ன்னு ஆண்டவரே சொல்லியிருக்காரு.
ம் கண்டிப்பா.
சோ நம்மள கிறிஸ்தவங்களா இருக்க நம்மளும் வந்து கிரியையில வந்து ஆண்டவர் விருப்பப்படுறாரு. அதனால நம்மளும் வந்து என்னதான் ஒரு ஹார்ட் ஒர்க் மட்டுமே நம்பி இல்லாமையும் அந்த இடத்துல ஸ்மார்ட் ஒர்க் இருக்கணும். ஸ்மார்ட் ஒர்க் மட்டுமே நம்பி இல்லாம ஹார்ட் ஒர்க்கும் இருக்கும் போதும் ஆண்டவர் நமக்கு வந்து அந்த பலனை நமக்கு தர முடியும்.
இப்ப நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். பிரசங்கி 11:1 இருக்கு. உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். இப்ப வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு நான் இன்னைக்கு நான் இது பண்ணேன்னா இன்னைக்கே நான் பணக்காரன் ஆயிரும், எனக்கு இன்ஸ்டன்டா எல்லாம் வேணும்னு நினைக்கிறாங்க.
இன்ஸ்டன்டா வேணும்.
ஜெமி சொன்ன மாதிரி வயதானவங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிதான் எல்லாம் இப்ப வந்து இதாவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டுக்கும் ஏத்ததான் இது. இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு வசனம் தான் இது. உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய்.
ம்
இந்த ரெண்டு பேத்துக்கும் நடுவுல ஒரு கோடு இருக்கும் பாத்தீங்களா, அந்த கோடு தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்.
ம்
அதாவது நீங்க ஹார்ட் ஒர்க் எவ்வளவுதான் நீங்க கடினப்பட்டு உழைச்சாலும் ஒரு அமௌண்ட் வரும் பாத்தீங்களா, அந்த அமௌண்ட்டை நம்ம உழைக்க விடுறதுதான் இந்த வசனம்.
ம்
அப்ப எந்த இடத்துல நம்ம ஞானமா இன்வெஸ்ட் பண்ணணுமோ அந்த இடத்துல ஞானமா இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம ரொம்ப அதுக்காக வாழ்நாள் ஃபுல்லாமே ஹார்ட் ஒர்க்கா உழைக்க தேவையில்ல.
ம் கண்டிப்பா.
அதே சமயம் கொஞ்சம் ஞானமா ஸ்மார்ட்டாவும் கொஞ்சம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பிற்காலத்துல அந்த வசனத்தின்படி
ஏன்னா நம்மளுடைய தேவன் வந்து போன வாரம்லாம் நம்ம பார்த்தோம் பெருக்கத்தின் தேவன். சோ நமக்கு நம்ம உழைக்கிறத வச்சு ஆண்டவர் நமக்கு பெருக்கத்தை கொடுப்பாரு. நமக்கு 1000 மடங்கு பெருக்கம்னா நமக்கு எப்படி வரும்? இப்படிதான் நமக்கு வரும். நம்ம உழைப்ப உள்ள எடுத்து போடும் போதுதான் ஆண்டவர் நமக்கு 1000 மடங்கு வந்து ஆசீர்வாதத்தை கொடுக்கும். வானத்துல இருந்தே ஆண்டவர் அந்த 1000 மடங்கு வந்து பொத்து நமக்கு பணமாவோ இல்ல ஏதோ ஒரு இதாவோ கொடுக்க போறது இல்ல. நம்ம கையை வச்சிருக்கிறத பொறுத்துதான் ஆண்டவர் பெருக்க போறாரு.
அடுத்து கடைசியா நம்ம ஒரு பாயிண்ட் பார்க்கலாம். அதாவது ஏகப்பட்ட திறமைகள் இருந்தாலும் ஏன் இன்னும் நம்முடைய ஜனங்கள் வந்து பொருளாதாரத்துல ரொம்ப பின்வாங்கியிருக்காங்க அப்படின்னு. இப்ப இந்த இடத்த நம்ம மோசேயை பத்தி பார்க்க போறோம். அதாவது ஒரு எதிர்ப்பாளர்கள் வரும்போது அவங்க கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வந்து கேட்க தான் செய்வாங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கு நம்மளுக்கு வந்து ஆன்சர் பண்ண தெரியணும். அட்லீஸ்ட் அந்த சூழ்நிலையை மேனேஜ் பண்ண தெரியணும். அதை விட்டு விலகி ஓடி போகணும் அப்படின்றது வந்து நம்ம வந்து இது பண்ண முடியாது. இந்த இடத்துல வந்து ஆண்டவர் அவர் ஓடி போனதையும் ஆண்டவர் அவருக்கு சாதகமா தான் மாத்தி கொடுத்தாரு. என்ன இன்னும் கொஞ்சம் லாங் ஆச்சு அந்த பீரியடு, 40 வருஷம், இன்னும் ஒரு 40 வருஷம் அப்படின்ற மாதிரி ஆச்சு.
லாங்.
இப்ப எப்பேற்பட்ட தோல்வி ஆண்டவர் மாத்ததான் போறாரு. நீங்க ஓடி வந்திருந்தாலும் மாத்ததான் போறாரு. இருந்தாலும் எதுக்காக நம்ம வந்து அவ்வளவு பீரியட் எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். யாத்திராகமம் 2:13 இருக்கு. அவன் மறுநாளிலும் வெளியே போன போது எபிரேய மனுஷர் இருவர் சண்டை பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவன் அநியாயம் செய்கிறவனை நோக்கி, நீ உன் தோழனை அடிக்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அவன், எங்கள் மேல் உன்னை அதிகாரியாவும் நியாயாதிபதியாவும் ஏற்படுத்தினவன் யார்? நீ எகிப்தினையும் கொன்று போட்டது போல என்னையும் கொன்று போட நினைக்கிறாயோ என்றான். அப்பொழுது மோசே காரியம் நிச்சயமாக வெளிப்பட்டது என்று பயந்தான். இந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு எபிரேயன் வந்து கொஸ்டின் கேக்குறாரு மோசே கிட்ட. ஆக்சுவலி ரெண்டு பேரும் ஒரே ஜனம் தான். மோசே வந்து கிட்டத்தட்ட எப்படி சொல்றது, பாதி எபிரேயன் பாதி எகிப்தியன் மாதிரி கூட வச்சுக்கலாமே. ஏன்னா அவர் வந்து எகிப்து அரண்மனையில வாழ்ந்தாரு.
வளர்றாரு.
இப்ப முந்த நாள் வந்து எகிப்தும் எபிரேயும் சண்டை போடுறத பாக்குறாரு. இவங்க எகிப்தியனை கொன்னு நம்ம மக்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. இப்ப நம்ம மக்களே ரெண்டு எபிரேயர் வந்து சண்டை போட்டு இருக்காங்க அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு கிறிஸ்டியன்ஸே சண்டை போடுறாங்க. இப்ப நம்ம போய் வந்து நிக்கிறோம். அப்ப அந்த இடத்துல கேக்குறாங்க, நேத்து அவங்கள கொன்ன மாதிரி என்னையும் கொல்ல பாக்குறியோ அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல மோசே என்ன சொல்லிருக்கலாம்னா, நேத்து வந்து அவன் வந்து எகிப்தியன், நான் வந்து நமக்கு சாதகமா இருக்கும்னு அவனை கொன்னேன்.
நமக்கு எதிரி.
இன்னைக்கு நான் ரெண்டு பேருமே கொல்ல மாட்டேன், ஜஸ்ட் உங்களை விளக்குறதுக்கு தான் வந்திருக்கேன், உங்களுக்கு சமாதானத்தை ஏற்படுத்துக்கிறதான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னு வைங்களேன், அவங்க ஒரு வேளை கன்வின்ஸ் ஆயிருப்பாங்க. அந்த கன்வின்ஸ் பண்றக்கே அநேகர் இன்னைக்கு வர்றது கிடையாது. இப்போ ஒரு டாப் இடத்துல நீங்க இருக்கீங்க உங்க கம்பெனில, அப்ப டீம் மெம்பர்ஸ் வந்து கீழே இருக்காங்க. அப்ப அவங்க நிச்சயமா உங்களை கொஸ்டின் பண்ணதான் செய்வாங்க, எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பண்ணும்போது உங்களுக்கு அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து கரெக்டா கொடுக்க தெரியணும்.
ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம செய்யறத அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த கேள்வி கேட்கறதோ, ஒரு சில பேருக்கு உண்மையாலுமே நம்ம என்ன செய்ய போறோம்னு புரியாம கூட இருக்கும்.
இந்த இடத்துல ஆக்சுவலி மோசே லீட் பண்ணதான் வராரு. ஏன்னா அவருக்கு ஒரு லீடர்ஷிப் தான் ஆண்டவர் அந்த இடத்துல வச்சிருந்தாரு. அவரும் லீட் பண்ணலாம்னு தான் வந்தாரு. ஆனா உள்ள நுழையும் போதே இவங்க கொஸ்டின் கேட்கவும் இவருக்கு வந்து பயம் வந்துருச்சு.
பயம் வந்துருச்சு.
இந்த இடத்துல அவர் பண்ண ஒரே ஒரு மிஸ்டேக் என்னன்னா, நான் செஞ்சதுக்கான எக்ஸ்பிளனேஷன் இதுதான் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தாலே போதும், அந்த இடத்துல ஓரளவுக்கு அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம்.
கண்டிப்பா.
அவங்க யாருமே மோசே அப்படி பண்ண போறது கிடையாது. ஏன்னா அவரு அரண்மனையில வளர்ந்தவர், அவர் எல்லா திறமைகளும் வளர்ந்தவர், எல்லா திறமையிலும் சகல வித திறமையும் அவருக்கு மோசேக்கு அப்பவே இருந்துச்சு. ஆனா இந்த பயத்தினால, அதாவது அவர் புரிய வைக்கிற திறமை இல்லாததுனால அவர் வந்து திருப்பி ஒரு 40 வருஷம் ஆண்டவர் வந்து அனுப்பி விட்டார். இப்ப இப்படிதான் அநேகர் வந்து உங்களுக்கு ஒரு கம்பெனில ஏகப்பட்ட திறமைகள் உங்களுக்கு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு சின்ன மிஸ்டேக்கும் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால வந்து அவ கான்பிடண்டா நீங்க கம்பெனிக்குள்ள திருப்பி உள்ள போக முடியாது. ஐயோ யாரோ கொஸ்டின் பண்ணிடுவாங்களோ, ஐயோ நான் லீட் பண்றது யாருக்கும் பிடிக்காதோ, இப்படின்ற ஒரு இதுலயே வந்து உங்களுக்கு ஆண்ட லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் கொடுத்துமே உங்களால பயன்படுத்த முடியாம ஆயிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா இது வந்து எல்லாருமே, எனக்கு வந்து இது சின்னவங்க யங்ஸ்டர்ஸா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், எல்லாத்துக்குமே இது பிரயோஜனமான கண்டிப்பா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம நிறைய முக்கியமா கிறிஸ்தவத்துல நம்ம நிறைய பொருளாதாரத்துல வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல் பீப்புளா மாறிட்டோம் அப்படின்னு சொன்னா கிடையவே கிடையாது. ரொம்பவுமே நம்ம வந்து கொஞ்சம் கீழே தள்ளியாதான் இருக்கோம். ஆனா ஆண்டவர் நமக்கு இவ்வளவு திறமை கொடுத்தும் முக்கியமா உண்மையுள்ள தேவன் நம்ம கூட இருந்துமே ஏன் நம்மளால சக்சஸ் ஆக முடியலன்னா இந்த காரணங்களை நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. ஒருவேளை இந்த 5 விஷயத்துல நீங்க எதுலயாவது நீங்க சிக்கியிருந்தீங்க அப்படின்னா இனி ஒரு நாட்கள் நீங்க கரெக்ட் பண்ணுங்க, நிச்சயமா ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.